சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் ஆயிரக்கணக்கான கட்டுமான தொழிலாளர்கள் போராட்டம். துப்பாக்கிகளை பயன்படுத்துவதாக போலீசாரை மிரட்டிய நபர் கைது. கல்லறைகளில் திருட்டில் ஈடுபட்ட இரு பெண்கள் உட்பட ஒருவர் கைது. பாசலில் வான் பரப்பில் பறக்கும் தட்டு, தொடரும் மர்மம், வெளியான புகைப்படம். பாசல் நகரில் அங்கீகரிக்கப்படாத ஆர்ப்பாட்டம், தடுக்க முயன்ற போலீசார் மூவர் படுகாயம். சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேறப் போவதாக மின்னஞ்சல் நிறுவனம் தெரிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் வெட்டி அகற்றப்படும் பனிப்பாறைகள், எழுந்துள்ள புதிய சர்ச்சை. சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. தொடர்பான விரிவான செய்திகள். சனிக்கிழமை மாலை துர்கவ் கண்டோனில் உள்ள அர்போனில் ஒரு பெரிய போலீஸ் நடவடிக்கை இடம்பெற்றது. ஐம்பத்தி எட்டு வயதுடைய ஒருவர் முன்னதாக தனது குடியிருப்பிலிருந்து அவசர சேவைகளை அச்சுறுத்தியிருந்தார். பின்னர் அவர் காவல்துறையினரால் கைதானார். இரவு ஒன்பது மணிக்கு சற்று முன்பு துர்கவ் கண்டோனல் காவல்துறையை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள் பெர்க்லிஸ்திராசவில் குடியிருப்பு சோதனை மேற்கொள்ள விரும்பினர். ஆனால் அமைதியான சோதனைக்கு பதிலாக நிலைமை மோசமடைந்தது. அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கும் சுவிஸ் குடிமகன் கண்டோனல் அவசர அழைப்பு மையம் வழியாகவும் நேரடியாக சம்பவ இடத்திலும் தொலைபேசி மூலம் காவல்துறையினரை பல முறை மிரட்டினார். மற்றவற்றுடன் துப்பாக்கிகளை பயன்படுத்துவதாக அவர் மிரட்டல் விடுத்தார். நிலைமை மோசமடையவே காவல்துறையினர் பிராந்திய காவல்துறையினருடன் கூடுதலாக எல் இ யு சிறப்பு பிரிவு மற்றும் ஒரு பேச்சுவார்த்தை குழு முன்னிறுத்தப்பட்டன. பல மணி நேரம் அவசர சேவைகள் நிலைமையை தணிக்க முயன்றன. இறுதியில் யாருக்கும் காயம் ஏற்படாமல் அந்த நபர் கைது செய்யப்பட்டார். இந்த மிரட்டல்களுக்கான சரியான பின்னணியை தெளிவுபடுத்த காவல்துறையினர் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். சூரிச்சில் சனிக்கிழமை கட்டுமான தொழிலாளர்கள் எங்கள் பணிக்கு மரியாதை என்ற முழக்கத்தின் கீழ் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர். கட்டுமான துறையில் பணி நிலைமைகள் குறித்த தேசிய ஒப்பந்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பகுதியில் முடிவடைய உள்ள நிலையில் அதன் காலாவதிக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. பல கட்டுமான தொழிலாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் உனியா மற்றும் சினா தொழிற்சங்கங்கள் இந்த ஒப்பந்தத்தை புதுப்பிப்பது கடினமான பேச்சுவார்த்தைகளை உள்ளடக்கியதாக இருக்கலாம் என்று எச்சரித்தன. ஒப்பந்தத்தின் அடுத்த பதிப்பில் தொழிலாளர்களுக்கு நியாயமான சிகிச்சை மற்றும் சிறந்த பாதுகாப்புகளை அவர்கள் கோருகிறார்கள்.
தொழிலாளர்களின் தொழிலை குறைக்கும் ஒரு கட்டுமான தோண்டுபவர் ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கினார். பல பங்கேற்பாளர்கள் உனியா கொடிகளை ஏந்தி சென்றனர். மேலும் போராட்டம் குறிப்பிடத்தக்க பொது கவனத்தை ஈர்த்தது. கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்தின்படி பேரணி லிம்மட்குவாயிலிருந்து ஹெல்வெட்டியா பிளாட்ஸ் வரை நகர்ந்து நகரின் மையப்பகுதி வழியாக சென்றது. இதன் விளைவாக பல டிராம் பாதைகள் தற்காலிகமாக இடையூறுகளை சந்தித்தன. அன்றைய தினம் இதேபோன்ற போராட்டம் லவுசானில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இது சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தொழிலாளர்களுக்கு இந்த பிரச்சினை முக்கியமானது என்பதை எடுத்துக் காட்டுகிறது. சுவிட்சர்லாந்தின் புதிய எல்லைக் கொள்கையின் கீழ் ஜெர்மனியிலிருந்து எந்த புகலிட கோரிக்கையாளர்களையும் சுவிட்சர்லாந்துக்கு திருப்பி அனுப்பவில்லை என்று சுவிஸ் நீதி அமைச்சர் பி ஜான்ஸ் தெரிவித்தார். சுவிஸ் பொது வானொலியான எஸ் ஆர்வுக்கு அளித்த பேட்டியில் ஜெர்மனி பொதுவாக பொறுப்பேற்கும் எந்த புகலிட கோரிக்கையாளர்களும் இதுவரை சுவிட்சர்லாந்துக்கு திருப்பி அனுப்பப்படவில்லை என்று தெரிவித்தார். எல்லையில் எந்த மாற்றங்களும் இல்லை என்று தெரிவித்த சுவிஸ் கூட்டாட்சி சுங்க மற்றும் எல்லை பாதுகாப்பு அலுவலகமும் இதை உறுதிப்படுத்தியது. த மீடியா அறிக்கையும் இதே முடிவை எதிரொலித்தது மற்றும் கீஸ்டோன் எஸ்டிஏ செய்தி நிறுவனத்தால் உறுதிப்படுத்தப்பட்டது. ஜெர்மனி சமீபத்தில் அனைத்து அண்டை நாடுகளுடனான அதன் எல்லைகளில் கடுமையான கட்டுப்பாடுகளை அறிமுகப்படுத்தியது. ஜெர்மன் உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் டோப்ரின் தலைமையிலான இந்த நடவடிக்கை புகலிடம் கோருபவர்கள் ஜெர்மனிக்குள் நுழைவதற்கு முன்பே நிறுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அவர்கள் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் அல்லது பிற பாதிக்கப்படக்கூடிய குழுக்களின் ஒரு பகுதியாக இல்லாவிட்டால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. புதிய விதிகள் குறித்து ஜான்ஸ் கவலை தெரிவித்தார். சுவிட்சர்லாந்து இந்த அறிவிப்பை தொந்தரவாக கண்டதாக கூறினார். சுவிட்சர்லாந்து ஏற்றுக்கொள்ள முடியாததாக கருதும் தற்போதைய ஒப்பந்தங்கள் மற்றும் சர்வதேச உறுதிமொழிகளை ஜெர்மனி புறக்கணிப்பதாக தெரிகிறது என்றார். ஜான்ஸ் மற்றும் டோப்ரிண்டுக்கிடையே முதல் உரையாடல் ஏற்கனவே தொலைபேசியில் இடம்பெற்றது. இந்த மாத இறுதியில் பெர்லினுக்கு விஜயம் செய்து கலந்துரையாடலை தொடர ஜான்ஸ் திட்டமிட்டார். சட்டவிரோத குடியேற்றத்தை சமாளிக்க கூட்டு ஐரோப்பிய முயற்சிகளின் அவசியத்தை அவர் வலியுறுத்த விரும்புகிறார். ஜெர்மனி தனது திட்டத்தை தொடர்ந்தால் சுவிட்சர்லாந்து என்ன நடவடிக்கைகள் எடுக்கக்கூடும் என்பதை ஜான்ஸ் குறிப்பிடவில்லை என்றாலும் பலர் கருதுவதை விட இந்த விடயத்தில் சுவிட்சர்லாந்து அதிக செல்வாக்கை கொண்டுள்ளது என்று அவர் பரிந்துரைத்தார். மே மாத தொடக்கத்திலிருந்து வலைஸ் மற்றும் வார்ட் மாகாணங்களில் உள்ள பல கல்லறைகளில் திருட்டுகள் நடந்துள்ளன. இப்போது மூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வலைஸ் மாகாணத்தின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் சனிக்கிழமை அறிவித்தபடி சந்தேகத்துக்குரிய குற்றவாளிகள் பத்தொன்பது மற்றும் முப்பத்தொன்பது வயதுடைய இரண்டு பெண்கள் மற்றும் இருபத்தாறு வயதுடைய ஒரு ஆண் எனவும் மூவரும் யுக்ரைனை சேர்ந்தவர்கள் எனவும் தெரியவந்துள்ளது. கல்லறைகளிலிருந்து குவளைகள், சிலுவைகள் அல்லது சிலைகள் போன்ற உலோகப் பொருட்களை வேண்டுமென்றே திருடியதாக அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டது. வலைஸ் மற்றும் வார்ட் மாகாண போலீசாரின் ஒத்துழைப்போடு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்தனர். இரண்டு பெண்களில் ஒருவர் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். ஒரு ஆணும் இரண்டாவது பெண்ணும் காவலில் உள்ளனர். அதிகாரிகள் இப்போது இரு மண்டலங்களிலும் உள்ள மக்களை தங்கள் உறவினர்களின் கல்லறைகளை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள். திருட்டு அல்லது சேதத்தை கவனிக்கும் எவரும் உடனடியாக காவல்துறைக்கு தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மேலும் சாத்தியமான குற்றங்கள் குறித்த விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன.
பாசலில் நடந்த யூரோவிஷன் பாடல் போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வார இறுதியில் அப்பகுதியில் இரவு வானில் ஒரு குறிப்பிடத்தக்க இளஞ்சிவப்பு ஒளி காணப்பட்டது. இந்த அசாதாரண நிகழ்வு குறிப்பாக சமூக ஊடகங்களில் பல ஊகங்களை ஏற்படுத்தியது. சில பயனர்கள் இது ஒரு யூஎஃப்ஓ ஆக இருக்க முடியுமா என்று யோசித்தனர். மற்றவர்கள் அந்த ஒளியானது யூரோவிஷன் பாடல் போட்டியுடன் தொடர்புடையது என்று சந்தேகித்தனர். ஒரு பேஸ்புக் குழுவில் வெள்ளிக்கிழமை நள்ளிரவுக்கு பிறகு சிறிது நேரத்தின் பின்னர் தெரிந்ததாக கூறப்படும் ஒளியின் இரண்டு புகைப்படங்களை ஒரு பெண் பகிர்ந்தார். அவள் அந்த குழுவிடம் அது என்ன என்று கேட்டாள். பின்னர் இளஞ்சிவப்பு விளக்கை கவனித்த பலர் அந்த குழுவில் கருத்துக்களை இட்டனர். சிலர் அவர்கள் வேற்றுக்கிரகவாசிகளாக இருக்கலாம் என்று நகைச்சுவையாக கருத்து வெளியிட்டனர். யூரோவிஷன் பாடல் போட்டியோடு இதற்கு தொடர்பு இருப்பதாக மற்றவர்கள் சந்தேகித்தனர். ஒரு பயனர் நகரத்தில் ஒரு ஒளிக்கற்றையை கண்டதாகவும் அது ஒரு திட்டத்துடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று விளக்கினார். இருப்பினும் வேண்டுகோளின் பேரில் யூரோவிஷன் பாடல் போட்டி ஊடக அலுவலகம் அரீனா பிளஸ் இடத்திலிருந்து வெளிச்சம் வரவில்லை என்பதை ஊடகம் ஒன்றுக்கு உறுதிப்படுத்தியது. யூரோவிஷன் பாடல் போட்டி இடம்பெறும் நகரமான பாசலில் உள்ள பிற அதிகாரப்பூர்வ இடங்களிலும் ஸ்பாட்லைட்கள் எதுவும் பயன்படுத்தப்படவில்லை என அவர்கள் உறுதிப்படுத்தினர். இளஞ்சிவப்பு ஒளி உண்மையில் எங்கிருந்து வந்தது என்பது தெளிவாக இல்லை. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இதே போன்ற ஒரு அவதானிப்பை நினைவூட்டுகிறது. அப்போது பாசல் மீது யூஎஃப்ஓ காட்சிகள் பதிவாகியுள்ளதாக செய்திகள் பரவின. பின்னர் அது ஸ்பேஸ் எக்ஸ் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் என அறிவிக்கப்பட்டது. இந்த முறையும் மர்மமான ஒளி தற்போதைக்கு ஒரு மர்மமாகவே நீடிக்கிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. சனிக்கிழமை மாலை கிளீன் பாசல் மாவட்டத்தில் உள்ள யூரோவிஷன் பாடல் போட்டி விழா மைதானத்துக்குள் நுழைய அனுமதியற்ற ஆர்ப்பாட்டத்தை பாசலில் உள்ள போலீசார் தடுத்தனர். மாலை ஏழு மணியளவில் பார்ஃபுசர் பிளாட்ஸில் சுமார் எழுநூறு முதல் எண்ணூறு பேர் கூடியிருந்தனர். அவர்களில் பலர் பகுதியளவு முகமூடி அணிந்திருந்தனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் மிட்லர் புரூக்கை கடந்து யூரோவிஷன் பாடல் போட்டி விழா சுற்றளவை நோக்கி அணிவகுத்து செல்ல விரும்பியதாக தெரிகிறது. சம்பவ இடத்தில் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்த நடவடிக்கை சுவிட்சர்லாந்து முழுவதிலுமிருந்து வந்த காவல்துறையினரின் ஆதரவோடு இரு மாகாணங்களாக நடத்தப்பட்டது. போலீசாரின் வலுவான இருப்பு, மீண்டும் மீண்டும் எச்சரிக்கைகள் மற்றும் உரையாடல் மூலம் கூட்டம் ஆரம்பத்தில் கிளீன் பாசலை நோக்கி நகர்வதை தடுத்தது. நீண்ட நேரத்தின் பின்னர் குழுவின் ஒரு பகுதி கலைந்து சென்றது. பின்னர் பங்கேற்பாளர்களில் சிலர் வர்த்தக கண்காட்சியில் யூரோவிஷன் பாடல் போட்டி தளத்தை நெருங்குவதற்கென ஜொஹானிட்டர் பாலத்தின் வழியாக பயணிக்க தேர்வு செய்தனர். அங்கேயும் போலீசார் அவர்களை எதிர்கொண்டனர். அந்த குழுவின் ஒரு பகுதியினர் காவல்துறையின் தடுப்பு வேலியை உடைக்க முயன்ற வேளை நிலைமையை கட்டுக்குள் வைத்திருக்க காவல்துறையினர் கூட்டு நடவடிக்கையை பயன்படுத்தினர். மீதமுள்ள ஐநூறு ஆர்ப்பாட்டக்காரர்கள் இறுதியாக மோஸ்பஸ்கஸ்திராஸ் மற்றும் ஹேமஸ்திராசுக்கிடையே தடுத்து நிறுத்தப்பட்டனர். மொத்தத்தில் போலீசார் சுமார் நானூறு பேரை சோதனை செய்தனர். சோதனையின் போது அடையாளம் தெரியாத நபர்கள் அவசர சேவைகள் மீது பட்டாசுகளை வீசினர். இதில் மூன்று காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்தனர். இந்த ஆர்ப்பாட்டம் அங்கீகரிக்கப்படவில்லை மற்றும் பாசலில் நடந்த யூரோவிஷன் பாடல் போட்டியை சுற்றியுள்ள பாதுகாப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக நடத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தால் பொது போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. நகர மையத்தின் வழியாக டிராம் போக்குவரத்து முக்கால் மணி நேரம் தடைப்பட்டது. மேலும் ஃபெல்ட்பர்க் திராசு அதிகாலை நான்கு முப்பது மணி வரை மூடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மே பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்று ஐம்பத்தைந்து அளவில் சென்ட் காலனில் உள்ள பன்ஹோஸ்திராசுவில் ஒரு கடுமையான சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு ஓட்டுநர் குவலன்ஸ்திராசுவில் தனது காரை ஓட்டிச் சென்று பன்ஹோஸ்திராச பகுதிக்கு மாறினார். அங்கு நடந்து சென்று கொண்டிருந்த இருபத்தி மூன்று வயது பாதசாரி ஒருவரை அவர் மோதினார். மோதலில் அந்த இளைஞன் வாகனத்தின் முகத்தில் தூக்கி வீசப்பட்டான். ஆனால் சம்பவம் அங்கு முடிவடையவில்லை. ஓட்டுநர் தனது வாகனத்திலிருந்து இறங்கி தரையில் கிடந்த நபரை பலமுறை தாக்கினார். பாதிக்கப்பட்டவருக்கு உதை விழுந்தது. பின்னர் அந்த அடையாளம் தெரியாத நபர் தனது காரில் திரும்பி ஏறி அந்த இடத்தை விட்டு வேறு ஒரு திசையில் சென்று விட்டார். காயமடைந்த பாதசாரி தாக்குதலில் குறிப்பிடப்படாத காயங்களுக்கு ஆளானார். சென்ட் காலன் கண்டோனல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். அத்துடன் பொதுமக்களிடம் தகவல்களை கேட்கின்றனர். சம்பவத்தை நேரில் பார்த்தவர்கள் அல்லது குற்றவாளி அல்லது வாகனம் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவர்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். ஜெனீவாவை தளமாக கொண்ட மின்னஞ்சல் சேவையான புரோட்டோன் மெயில் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட கண்காணிப்பு சட்டம் இயற்றப்பட்டால் சுவிட்சர்லாந்தை விட்டு வெளியேற நேரிடும் என்று எச்சரிக்கிறது. வாட்ஸ்அப் போன்ற செய்தி சேவைகள் அடையாளம் காணக்கூடிய பயனர் தரவை சேமிக்க வேண்டும் என்ற புதிய சட்டத்தை நிறுவனத்தின் நிறுவனர் ஆண்டி என் கடுமையாக எதிர்க்கிறார். அத்தகைய நடவடிக்கை தனியுரிமை உரிமைகளை மீறும் என்றும் ஏற்கனவே ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் அமெரிக்கா இரண்டிலும் சட்டவிரோதமாக கருதப்படுகிறது என்றும் சுவிஸ் ஒளிபரப்பாளர் ஆர் டி எஸ் உடனான ஒரு நேர்காணலில் என் கூறினார். வலுவான தனியுரிமை பாதுகாப்பிற்கு பெயர் பெற்ற புரோட்டோன் மெயில் உலகளவில் நூறு மில்லியனுக்கும் அதிகமான பயனர்களை கொண்டுள்ளது. இந்த சட்டம் நிறுவனம் அதன் மதிப்புகளை சமரசம் செய்ய கட்டாயப்படுத்தும் என்று என் கவலை வெளியிட்டார். ரஷ்யாவில் உள்ள கண்காணிப்பு சட்டங்களோடு ஒப்பிட்டு இந்த திட்டத்தை விமர்சித்தார். இது ஒரு சுதந்திர சமூகத்தின் கொள்கைகளுக்கு எதிரானது என்றார். சுவிஸ் அரசாங்கம் மறுபரிசீலனை செய்து பொது அறிவை காட்ட வேண்டும் என்று என் வலியுறுத்தினார். சட்டம் நடைமுறைக்கு வருமாயின் புரோட்டோன் மெயில் அதன் செயற்பாடுகளை டிஜிட்டல் தனி உரிமையை மதிக்கும் மற்றொரு நாட்டிற்கு மாற்றுவதை தவிர வேறு வழி கிடையாது என்பதை அவர் தெளிவுபடுத்தினார். சுவிட்சர்லாந்தும் பிரான்சும் ஒரு தனித்துவமான அமைதி ஒப்பந்தத்தின் மூலம் ஒரு லேசான சீஸ் போட்டியை முடிவுக்கு கொண்டு வர தயாராகி வருகின்றன. இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இரு நாடுகளிலிருந்தும் சீஸ் பிரியர்கள் மிகப்பெரிய ராக்லெட் உண்ணும் நிகழ்வை யார் நடத்த முடியும் என்பதை பார்க்க ஒரு நட்பு போட்டியை நடத்தினர். சுவிட்சர்லாந்து நான்காயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று பங்கேற்பாளர்களை கூட்டி முதலிடம் பிடித்தது. அதேவேளை பிரான்ஸ் இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டு பேரை வென்றது. இப்போது இரு தரப்பினரும் சீஸ் போரை பின்னால் வைக்க தயாராக உள்ளனர். ஜூன் முதலாம் தேதி இரு நாடுகளிலிருந்தும் மக்கள் சுவிட்சர்லாந்தின் வெலைஸ் பகுதிக்கும் பிரான்சின் ஹாட் சாவேக்கும் இடையிலான எல்லையில் நேரடியாக அமைந்துள்ள சென்ட் ஜிங்கோல்ஃப் என்ற நகரத்தில் கூடுவர். முதன் முதலில் ராக்லெட் அமைதி ஒப்பந்தம் என்று அழைக்கப்படும் இந்த நிகழ்வின் போது பங்கேற்பாளர்கள் ஒற்றுமை மற்றும் நட்பின் அடையாளமாக சீஸ் உருக்கி பகிர்ந்து கொள்வர். ஒரு விளையாட்டுத்தனமான போட்டியாக தொடங்கியது ராக்லெட் மீதான பகிரப்பட்ட அன்பின் கொண்டாட்டமாக மாறியுள்ளது. இரு நாடுகளையும் சிறிது நகைச்சுவை மற்றும் நிறைய உருகிய சீஸுடன் ஒன்றிணைக்கிறது.